ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பிரவேசம். திருமகள் தலைவனாகிய திருமாலின் திவ்ய அவதாரங்கள் பத்திலும் சிறப்பு வாய்ந்தது கண்ணனது அவதாரம். மற்றெல்லாவற்றிலும் மேலானது மனிதனாக ஆயர் சாதியில் வளர்ந்து வந்தது. ஆடு மாடுகளை மேய்த்தது. புல்லாங்குழல் ஊதி அந்த இசையினால் அனைவருடைய மனத்தையும் கவர்ந்தது. இடைச்சிறுமியர்களோடு விளையாடியது. கண்ணனது பெருமைகளை கேட்டு கண்ணனிடம் அளவற்ற காதலை தம் மனதில் ஊன்றப்பெற்ற ஆண்டாள் அக்காதல் உணர்ச்சியினால் தூண்டப்பெற்று மற்றும் பரமபக்தி உணர்ச்சியினால் எழுந்த பாடல்களே திருப்பாவை ஆகும். அந்த திருப்பாவைக்கு எளிய விளக்கம் ஒன்றினை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியில் எழுந்ததுதான் இந்த திருப்பாவை மலர். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்ற தலைப்பு கொண்ட இந்த மலர் தினந்தோறும் உங்கள் இல்லங்களை இனிய காலையிலே அலங்கரிக்க வருகிறாள். வசுதேவ குடும்பமாக கூடியிருந்து இன்புற்று வரவேற்கும்படி வேண்டி நிற்கிறோம். அவதாரிகை. கண்ணனது அருமை பெருமைகளை அறிந்து அவனையே கணவனாக அடைய கருதிய ஆண்டாள் இதற்கு முன்பு யாரேனும் இத்தகைய முயற்சியில் ஏதேனும் ஒரு வழியை பின்பற்றி இருக்கின்றனரா? அவ்வாறாயின் யானும் அவ்வுபாயத்தையே செய்வேன் என்று யோசித்தாள். ஆயர்பாடியில் கண்ணனையே தங்கள் கணவனாக பெறுதற்காக இடைக்குலப் பெண்கள் திருப்பாவை நோன்பு இயற்றியதாகவும் அது அவர்களுக்கு பயனளித்தது என்பதையும் கண்டறிந்த பின் அந்நோன்பினை கடைபிடிக்க தானும் ஆசைப்பட்டாள்.
அவ்வாறே நோன்பு நோற்றதன் பயனாக அரங்கநாதனை மணந்ததாக குருபரம்பரை நூல்கள் கூறுகின்றன. திருப்பாவை நோன்பு மார்கழி மாதத்தில் நடைபெறுவது. திருப்பாவையின் அம்சங்கள் மூன்று. அவை: ஒன்று, விடியற்கால நேரத்தில் உறக்கத்தினின்றும் எழுவது. இரண்டு, நீராடல். மூன்று, இறைவன் திருநாமங்களை வாயார பாடுவது என்பன. இவற்றுள் உறக்கத்தினின்றும் எழுவதனை வெகுகாலமாக பற்பல பிறவிகளிற் பிறந்து இறந்து வருந்துகிற ஜீவாத்மாக்கள் அறியாமையாகிய உறக்கத்தினின்றும் விழித்து கொள்ளுதலாகும். நீராடல் என்பதனை இறைவனது அருட்கடலில் குளித்து முழுகுவதாகும். இறைவனது திருநாமங்களை பாடுதல் என்பது ஆனந்தமே. அந்த நாம சங்கீர்த்தனத்தால் நாம் இதுவரை சேர்த்து வைத்த தீய வினைகளுடன் வருங்காலத்தில் சேரப்போகும் தீய வினைகளும் கழிந்து பேரின்ப பெருவாழ்வை அடையப் போகிறோம் என்பதாகும். ஆதலால் சங்கத் தமிழ் மாலையான முப்பது திருப்பாவை பாசுரங்களின் பொருளை அறிந்து சொன்னால் அதனால் உண்டாகும் இன்பம் சொல்ல ஒண்ணாத அனுபவமாகும். முதன் முதலில் கண்ணனையே கணவனாக பெறும் விருப்பத்துடன் ஆயர்குல மங்கையர் அனுஷ்டித்த திருப்பாவை நோன்பினை பிற்காலத்தில் அவதரித்த ஆண்டாள் பிராட்டியும் தாமும் அவ்வாறே திருவரங்கநாதனையே கணவனாக பெற கருதி தன்னை இடைக்குல மங்கையாக நினைத்து திருப்பாவை நோன்பு இயற்றினாள். இனி ஆண்டாளை பற்றிய இரண்டு பாடல்களையும் அவற்றின் கருத்துரை விரிவுரைகளையும் கூறுவோம். அப்பாடல்கள் உய்யக்கொண்டார் என்ற பெரியார் அருளிச் செய்தன. இனி ஆண்டாளை பற்றிய இரண்டு பாடல்களையும் அவற்றின் கருத்துரை விரிவுரைகளையும் கூறுவோம். அப்பாடல்கள் உய்யக்கொண்டார் என்ற பெரியார் அருளிச் செய்தன. அவற்றுள் முதற் செய்யுள்: அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. அன்னங்கள் சூழ்ந்த வயல்களை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் என்னும் பெண் பிள்ளையானவள் திருப்பாவை முப்பது பாட்டுகளாகிய பாமாலை பாடிக் கொடுத்தார். முன்பு ஒரு காலத்தில் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டி தயாரித்திருந்த பூமாலையை தான் சூடிக் கொடுத்த அவ்வாண்டாளை நீ துதிப்பாயாக. இனி இரண்டாவது பாடல். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். மார்கழி மாதத்தில் வளர்பிறையாகிய நல்ல நாள் வந்துள்ளது. நீராடும் விருப்பத்தை உடையவர்களே வருவீர்களாக. அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, எல்லா செல்வங்களும் நிறைந்துள்ள இடையர் சேரியில் பிறந்த பாக்கியவதிகளான இளம்பெண்கள் கூறிய வேலையும் கொடிய தொழிலையும் உடைய நந்தகோபனது மகனும் அழகுமிக்க கண்களையுடைய யசோதை பிராட்டியின் இளஞ்சிங்கம் போன்றவனும் மேகம் போன்ற மேனியையும் செந்தாமரை மலர் போன்ற கண்களையும் சூரியனையும் சந்திரனையும் போன்ற திருமுகத்தையும் உடையவனாகிய நாராயணன் தானே நமக்கே நாம் விரும்பிய எல்லா நன்மைகளையும் தந்தருளுவான். இடைக்குலத்தில் பிறந்த நமது சுற்றத்தார் யாவரும் நம்மை புகழ்ந்து பாராட்டும்படி நாமும் நீரில் படிந்து நீராடுவோமாக. எமது பாவையே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्त ऋतौ धनुर्मासे प्रथम्याम् अस्यां सुपतिथौ इन्दुवासर युक्तायाम् आर्द्रा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.